وسيق الذين كفروا إلى جهنم زمرا حتى إذا جاءوها فتحت أبواب.
அர்-ரஹீம் முதியோர் இல்லம்.
இறைவனுக்கு இணை கற்பிக்கும் பெரும் பாவங்களிலிருந்து மக்களை தடுக்கவும், இஸ்லாத்தில் இல்லாத நூதன பழக்கத்திலிருந்து மக்களை மீட்டெடுக்கவும் பல்வேறு பிரச்சாரங்களை முன்னெடுத்து வருவதில் முதன்மையான ஜமாத் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்.
இது மட்டுமல்லாமல் இஸ்லாம் கற்றுத்தரும் அனைத்து சமுதாய மற்றும் மனிதநேய பணிகளையும் செய்து வருவதில் தன்னிகரற்ற ஜமாத் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்.
இவற்றில் தாம் பெற்றெடுத்த பிள்ளைகளால் கைவிடப்பட்ட முதியோர்களையும், பிள்ளைகள் இல்லாமல் ஆதரவற்ற நிலையில் இருக்கும் முதியோர்களையும் அரவணைக்க அர்-ரஹீம் முதியோர் இல்லத்தை தனி சிறப்பம்சங்களோடு நடத்தி வருகிறது இந்த ஜமாத். முதியோர்களின் அமைதிக்காக சென்னை புறநகர் பகுதியான மீஞ்சூரில் விசாலமான இடத்தில் காற்றோட்டமுள்ள நவீனமான கட்டடத்தில் சகல வசதியுடன் மிகச் சிறப்பாக நடத்தி வருகிறது இந்த ஜமாத். குடிப்பதற்கு சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர், குளிப்பதற்கு வெதுவெதுப்பான சுடுநீர், சுத்தமான ஆடை, சுகாதாரமான பராமரிப்பு என அனைத்திலும் மேம்படுத்தப்பட்ட வசதி.
முதியோர்களின் தேவை அறிந்து 24 மணி நேரமும் மருத்துவ கண்காணிப்பு என அனைத்திலும் பெற்ற பிள்ளைகளை விட இறை திருப்தியை நாடி கனிவுடனும் பணிவுடனும் கூடிய அக்கறை.
இறுதி காலத்தில் இறைவனின் திருப்தியை பெற இறை நினைவுடன் வாழ்வதே சிறந்த வழி என்பதை உணர்த்தும் வகையில் இஸ்லாமிய கல்வியுடன் கூடிய இறை நினைவு பாடங்கள் என அனைத்தையும் மிகச்சிறப்பாக செய்து வருகிறது தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்.
ஒரு நேரத்தில் நான் வந்து ஆரம்பத்தில் இந்து தான், இந்து நாடார் வீடு. என் பேர் பழைய பேர் மாரியம்மா. ஒரு நேரத்தில் சாமி சாமி கோயில் கோயில்னு கிடந்த ஆள் தான் நான். ஹதீஸெல்லாம் கேட்டு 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 எனக்கு மனசு மாறி போச்சு. இப்போ கோயில் இதெல்லாம் விட்டுட்டேன், மறந்துட்டேன். நீ இஸ்லாத்தில் வந்து வெளியில் போனீங்கன்னா உன்னை வெட்டி போட்டுருவானே, என்ன பண்ணுவேன் அப்படின்னாங்க. நான் இஸ்லாத்தில் வந்து நான் வெளியில் போய் என்னை வெட்டி போட்டான்னா அதை விட சொர்க்கம் எதுவுமே இல்லை, பரவாயில்ல என்ன சேர்த்துருங்க அப்படின்னா. இப்படி ரொம்ப முடிவாதம் பண்ணேன். சீக்கிரம் சேர்க்க மாட்டேன்ட்டாங்க என்ன, நீ வந்து மதம் மாறி போயிடுவ, அப்புறம் எங்களுக்கு பாவம் அது அப்படி இப்படின்னாங்க. முடியவே முடியாதுன்னு சேர்த்தே ஆகணும், யார் சண்டைக்கு வந்தால் நான் அதுக்கு பொறுப்பு, நீங்கள் என்ன புரியாத மாதிரி. இங்கே இல்லத்துக்கு நான் கடைசி நேரத்தில் முடியாத நேரத்தில் வந்தேன். அப்போல்லாம் நல்ல பாட்டாளியாக இருந்தேன். நான் இப்போ வந்து 5 வருஷம் தான் ஆச்சு, 5 வருஷம் முடிஞ்சிருச்சு, 6வது வருஷம் தொடக்கம்.
இப்போ இங்கேருந்து உங்களை வேற யாரும் இன்னும் வசதியான ஒரு இடத்துக்கு வந்து கூப்பிட்றாங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு எப்படி இருக்கும்? போகலான்னு இருக்குமா இங்கேயே?
போகவே மாட்டேன், போக மாட்டேன்.
ஆ ஆ
போனேன் இதை விட வேறு எந்த இடமும் கிடைக்கிறது எனக்கு. இங்கே ஒரு நிம்மதி கிடைச்சிருக்கு எனக்கு, ஒரு நிம்மதி கிடைச்சிருக்கு.
ஓகே. ஆ ஆ
நல்லா நான் நம்ம இஷ்டத்துக்கு தொழுகலாம், ஓதலாம், யாரும் நம்மளுக்கு ஒரு இடைஞ்ச கொடுக்க மாட்டாங்க.
ஆ.
முதியோர்களுக்காக சுத்தமான பானங்கள், பழ வகைகள் மற்றும் தேவையான அனைத்து உணவுகளுக்காகவும் மருத்துவம் மற்றும் பராமரிப்பிற்காகவும்
முற்றிலும் எந்தவிதமான கட்டணமுமின்றி நடத்தப்படும் இந்த இல்லத்தில் செலவுகள் எவ்வளவு ஆனாலும் தேவைகள் என தெரிந்தால் எந்தவித தயக்கமும் காட்டாமல் தேவைகள் அறிந்து தாராளமாக செலவு செய்து வருகிறது இந்த ஜமாத்.
மக்களுக்கு இரக்கம் காட்டாதவனுக்கு அல்லாஹ் இரக்கம் காட்ட மாட்டான் என்ற அண்ணலாரின் பொன்மொழிக்கேற்ப நீங்களும் எங்களுடன் இணைந்து இரக்கம் காட்டி அல்லாஹுவின் அன்பை பெற அன்புடன் அழைக்கிறோம். அர் ரஹ்மான் சிறுவர் ஆதரவு இல்லம். பெற்றோர்களை இழந்து வாடும் எண்ணற்ற சிறார்கள் நம் சமுதாயத்தில் ஏராளம் ஏராளம்.
பெற்றோர்கள் இருந்தும் பராமரிக்க வசதி இல்லாமல் கைவிடப்பட்ட ஆதரவற்ற சிறுவர்களும் ஏராளம்.
இதுபோல் திக்கற்ற நம் சமுதாய பிள்ளைகள் எந்தவித ஆதரவும் இன்றி அலைக்கழிக்கப்பட்டு தன் வாழ்க்கையையே சீரழித்து விடுகின்றனர். இவர்களை அரவணைக்க யாரும் முன்வரமாட்டார்களா என சமுதாயத்தின் ஏக்கத்தை போக்கும் வகையில் இஸ்லாம் சொல்லும் அனைத்து பணிகளையும் தன்னிகரற்று செய்யும் இந்த தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் ஆதரவற்ற இந்த சிறுவர்களையும் அரவணைத்து அவர்களை வழிநடத்த அர் ரஹ்மான் சிறுவர் ஆதரவு இல்லத்தை துவக்கி மிக சிறப்பாக நடத்தி வருகிறது.
அந்த சிறார்களுக்கு பெற்றோர்கள் இல்லை என்ற குறையை போக்கும் வகையிலும் அவர்களின் மார்க்கம், கல்வி, ஒழுக்கம், பிள்ளைகளின் எதிர்காலம் என அனைத்திலும் முழு கவனம் செலுத்தி அர் ரஹ்மான் சிறுவர் இல்லத்தை மிகச் சிறப்பாக நடத்தி வருகிறது இந்த ஜமாத்.
தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் அருகிலுள்ள சுவாமி மலையிலும் சிவகங்கை மாவட்டம் இளையான்குடியிலும் நவீன வசதிகளுடன் கூடிய விசாலமான சொந்த கட்டடத்தில் இரு இல்லங்கள் தனித்தன்மையுடன் இயங்கி வருகின்றன.
இந்த ஜமாத்தின் நிர்வாகிகள், இல்லங்களின் பொறுப்பாளர்கள், ஊழியர்கள் என அனைவரும் தாயுள்ளத்துடனும் அர்ப்பணிப்புடனும் இந்த இல்லத்தை கவனித்து வருகின்றனர்.
சமூகத்தில் உள்ள எந்த பிள்ளைகளின் மகிழ்ச்சிகளையும் கண்டு நம் பிள்ளைகளும் ஏங்கிவிடக் கூடாது என்ற இவர்களின் நியாயமான ஆசைகளை நிவர்த்தி செய்யும் பொருட்டு பொருள்கள், உணவுகளிலும் உடைகளிலும் இன்பச் சுற்றுலாக்களிலும் இப்படி ஒவ்வொரு விஷயத்திலும் தனி கவனம் செலுத்தி தனி முத்திரை பதித்து வருகிறது.
பிற பள்ளிக்கூடங்களில் படிப்பதை விட நாம் இவர்களுக்காகவே ஒரு பள்ளிக்கூடம் நடத்தினால் அவர்களின் கல்வி, ஒழுக்கம் மற்றும் எதிர்காலத்திற்கு மிக சிறப்பாக அமையும் என்ற சமுதாயத்தின் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யும் வகையில் அர்ப்பணிப்புடன் கூடிய தனி ஆசிரியர்களை கொண்டு அரசு அனுமதி பெற்று இவர்களுக்காகவே தனி பள்ளிக்கூடத்தையும் நடத்தி வருகிறது இந்த ஜமாத்.
அனாதைகளை ஆதரிப்பவர்களும் நானும் சொர்க்கத்தில் இணைந்திருப்போம் என்ற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொன்மொழியை மட்டுமே மனதில் கொண்டு அர்ப்பணிப்புடனும் மன நிறைவுடனும் இந்த அர் ரஹ்மான் சிறுவர் இல்லத்தை சொந்த கட்டடத்தில் நடத்தி வருகிறது இந்த தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத். எந்தவித கட்டணமும் இன்றி முற்றிலும் இலவசமாகவே நடத்தப்பட்டு வரும் இந்த இல்லத்தில் சிறுவர்களின் தேவைகளுக்காக எந்த ஒரு வெளிநாட்டு அரசிடம் இருந்தோ எந்த ஒரு வெளிநாட்டு நிறுவனங்களிடமிருந்தோ உதவிகளை பெறுவதில்லை என்பதை கொள்கையாக கொண்டுள்ள இந்த ஜமாத் முற்றிலும் அல்லாஹுவை முன்னிறுத்தி நம் சமுதாய சொந்தங்களை சார்ந்து செயல்பட்டு வருகிறது.
இங்கே நல்ல மார்க்கமும் நல்ல ஒழுக்கமும் நல்லா சொல்லித்தராங்க. அப்புறம் நல்ல சாப்பாடும் நல்ல இடமும் நல்ல படிப்பும் இங்கே இருக்குது. உடம்பு சரியில்லைன்னா டாக்டரை உடனே கூப்பிட்டு பார்க்குறாங்க. இன்ஷா அல்லாஹ் நான் பெரிய ஆளாகி மார்க்கத்துக்கும் உலகத்துக்கும் நிறையா நன்மையை கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன். எல்லோரும் எனக்கு துவா செய்யுங்க.
இவர்களுக்கான உணவு, உடை, கல்வி, மருத்துவம் உள்ளிட்ட
செலவுகள் எவ்வளவு ஆனாலும் தேவைகளை மட்டுமே கருத்தில் கொண்டு எந்த ஒரு பிரதிபலன் பாராமல் அல்லாஹுவின் பேரருளை பெற தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் செய்து வரும் இப்பணியில் உங்களையும் இணைத்துக் கொள்ள அன்புடன் அழைக்கிறோம்.
இஸ்லாமிய கல்லூரி.
மறுமை வெற்றி ஒன்றே இறுதி இலக்கு என்ற லட்சியத்தோடு வாழ மனித சமுதாயம் கடமைப்பட்டுள்ளது. இவ்வுலகில் எவ்வளவு பெரிய செல்வாக்கை பெற்றாலும் இஸ்லாத்தை சரியாக புரிந்து செயல்படவில்லை என்றால் எந்த ஒரு மனிதனும் மறுமையில் பெரும் நஷ்டத்தை சந்திப்பான் என்பதே இஸ்லாத்தின் நிலைப்பாடு. இந்த நிலைப்பாட்டை நிலைநிறுத்த தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் அரும்பாடுபட்டு வருகிறது. திருக்குர்ஆன் மற்றும் ஆதாரபூர்வமான நபி மொழிகள் மட்டுமே இஸ்லாத்தின் அடிப்படை.
இது அல்லாத எதுவும் இறைவனால் ஏற்கப்படாது என்ற உயர்ந்த கொள்கையை மக்கள் மத்தியில் எடுத்துரைக்க பல சிரமங்களை எதிர்கொள்கிறது. எவ்வளவு பெரிய சோதனைகள் வந்தாலும் கொண்ட கொள்கையை எடுத்துரைக்க எள்ளளவும் சளைப்பதில்லை.
இஸ்லாத்தில் இல்லாதோரையும் இஸ்லாம் என்ற போர்வையில் வழிகேடான கொள்கையை சொல்வோரையும் அறிவுபூர்வமாக எதிர்கொள்ள அறிவார்ந்த சமூகத்தை உருவாக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு உள்ளது. இந்த பொறுப்பை உணர்ந்து தரமான மார்க்க அறிஞர்களை உருவாக்கும் பொருட்டு இஸ்லாமிய கல்லூரியை இந்த ஜமாத் நடத்தி வருகிறது. மார்க்கத்தை முழுமையாக அறியாத மூட நம்பிக்கையாளர்கள், மார்க்கத்தின் பெயரால் தவறாக புரிந்து கொண்டு பாவங்கள் பல செய்வோர், பாவத்தை தூண்டி மக்களை முட்டாளாக்கும் போலி ஆலிம்கள், இஸ்லாத்தை கொச்சைப்படுத்தும் குறை மதியாளர்கள், அர்த்தமற்ற குதர்க்கவாதத்தை வைத்து குழப்புகின்ற நாத்திகவாதிகள் என அனைத்து தரப்பு அசத்தியவாதிகளின் கருத்துகளையும் துணிச்சலுடன் எதிர்கொள்ள கற்றறிந்த அறிஞர்களால் மட்டுமே சாத்தியம் என்பது நாம் சொல்லி தெரிய வேண்டியது இல்லை.
இதனை தெளிவாக உணர்ந்து இந்த இஸ்லாமிய கல்லூரியில் படித்த அறிஞர்கள் பல்வேறு பிரச்சார களத்தை கண்டு வருகின்றனர்.
மக்கள் புரிய வேண்டும். இவர்கள் வெளியில் எப்படியெல்லாம் பேசுகிறார்கள், உள்ளே வந்து எப்படி மாற்றி பேசுகிறார்கள். நாம தொழாட்டா நபிகள் நாயகம் மன்னிப்பு கேட்கணும், நபிகள் நாயகம் மன்னிப்பாங்க வெளியே பேசுறீங்களே, அது ஷிர்கு, தெளிவான இணை வைப்பு என்று இங்கே ஒத்துக்கொண்டீர்களே. இங்கே வந்து நான் எங்களுடைய கொள்கையை நீங்கள் தீர்மானிப்பீர்களா? உங்கள் கொள்கையை உங்கள் பேச்சுக்களை வைத்து நாங்கள் தீர்மானிக்கிறோம். நீங்கள் பகிரங்கமான இணை வைப்பு காரியத்தை தான் செய்கிறீர்கள் என்று.
அசத்திய கருத்துகள் எந்த திசையில் இருந்து வந்தாலும் அல்லாஹுவின் உதவியால் அனைத்தையும் எதிர்கொள்ளும் வகையில் போதிய மார்க்க அறிவை இந்த கல்லூரி சிறப்பாக போதிக்கிறது.
பன்னாட்டு பல்கலைக்கழகங்களில் மெத்த படித்ததாக சொல்லிக்கொள்ளும் பல மேதாவிகள் கூட இக்கல்லூரியில் படித்து புதிதாக பட்டம் பெற்ற பிள்ளைகளின் கேள்விகளுக்கு பதிலளிக்க முடியாமல் திணறுவதை பல காலகட்டங்களில் பார்க்க முடியும்.
தங்களுடைய இந்த மௌலிது பாடல்களை எப்படியாவது நிலைநிறுத்த வேண்டும் என்று மாற்றி மாற்றி பேசி முட்டு கொடுத்து திக்கி திணறி தடுமாறி கொண்டிருக்கிறார்கள். பதில் சொல்லாமல் விழி பிதுங்கிக் கொண்டிருக்கிறார்கள்.
நரகத்திற்கு இட்டுச் செல்லும் நூதன பழக்கங்கள் இஸ்லாத்தில் இல்லை என்பதை புரிந்து கொண்ட போலி முல்லாக்கள் தங்களது வாத திறமையால் சமாளிக்கலாம் என வாய்ச்சவடால் விட்டபோது கூட அவர்களை விவாத அறைகூவல் விடுத்து சமூகத்திற்கு அடையாளம் காட்டியதில் இந்த ஜமாத்தின் இஸ்லாமிய கல்லூரியின் பங்கு மகத்தானது.
யார் நம்மை நோக்கி எந்த வழிகேடு உண்மை என்று அவர்கள் நம்பி விவாதத்திற்கு அழைக்கிறார்களோ அந்த மௌலூது என்ற அந்த பஜனை பாடல் வழிகேடுதான் என்பதனை நிரூபிக்கக்கூடிய திராணியையும் ஆற்றலையும் அல்லாஹ் இந்த ஜமாத்திற்கு தந்திருக்கிறான். எதை நாம் அசத்தியம் என்கிறோமோ, எதை நாம் வழிகேடு என்கிறோமோ, அது அசத்தியம்தான் வழிகேடுதான் என்பதை ஆணித்தரமாக நிறுவக்கூடிய துணிவும் துணிச்சலும் இந்த ஏகத்துவவாதிகளுக்கு இருக்கிறது.
கிறிஸ்தவம் என்ற பெயரில் முக்கடவுள் கொள்கையுடையவர்களையும் கடவுளே இல்லை என்று சொல்லும் நாத்திக கொள்கையையும் நார் நாராக கிழித்து சத்தியம் எது அசத்தியம் எது என்பதை உலகிற்கு உணர வைத்தவர்கள் இந்த கல்லூரியில் படித்த மார்க்க அறிஞர்கள்.
அசத்திய கொள்கையுடையோரை அழைத்து அவர்களை விவாத களத்தில் காண்பதின் மூலம் இவர்களால் போலி வாதங்களால் ஏமாற்றப்பட்ட பல அப்பாவிகள் சத்தியத்தை உணர்ந்து தூய இஸ்லாத்தின் பக்கம் கூட்டம் கூட்டமாக வந்து கொண்டிருக்கின்றனர். அல்ஹம்துலில்லாஹ். இப்படி சத்தியத்தை எடுத்துரைப்பதிலும் அசத்தியத்தை முறியடிப்பதிலும் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் நடத்தி வரும் இந்த இஸ்லாமிய கல்லூரியின் பணி அளப்பரியது. இது மட்டுமல்லாமல் சமுதாயத்தை வழிநடத்த, சமூகத்தை மாற்றியமைக்க பல்வேறு பயிற்சிகளை கற்றுத்தருகிறது இந்த ஜமாத். உமது இறைவனின் பாதையை நோக்கி விவேகத்துடனும் அழகான அறிவுரையை கொண்டும் அழைப்பீராக, அவர்களுடன் சிறந்த முறையில் விவாதிப்பீராக என்ற அல்லாஹுவின் வார்த்தைக்கு ஏற்ப எங்களுடன் கரம் கோர்த்து பல மார்க்க அறிஞர்களை உருவாக்க அன்புடன் அழைக்கிறது தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்.
அல்ஹிதாயா ஆண்கள் அழைப்பு இல்லம்.
இஸ்லாம் கூறும் பணிகளிலேயே மிகச்சிறந்த பணி அசத்தியத்தில் இருக்கும் பிற சமுதாய மக்களுக்கு இஸ்லாத்தை எடுத்துரைப்பதாகும். இந்த உன்னதமான பணியை எடுத்துரைப்பதில் எவ்வளவு இடையூறுகள் வந்தாலும் எதையும் பொருட்படுத்தாமல் இறைவனின் உவப்பை மட்டுமே கருத்தில் கொண்டு மிகச் சிறப்பாக செய்து வருகிறது தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத். இதற்காக தனி நபர்களை சந்தித்து இஸ்லாத்தை எடுத்துரைத்தல், இலவச குரான் நூல்கள், வீடியோ ஆடியோ பதிவுகள், கிராமங்களை தத்தெடுத்து தாவா பணிகள், தொலைக்காட்சி மற்றும் இணையதள நிகழ்ச்சிகள், பலதரப்பட்ட மக்களையும் அன்புடன் அழைத்து அவர்கள் கூறும் அனைத்து சந்தேகங்களையும் நிவர்த்தி செய்யும் பொருட்டு இஸ்லாம் ஓர் இனிய மார்க்கம் எனும் கேள்வி பதில் நிகழ்ச்சி. இப்படி இஸ்லாத்தை எடுத்துரைக்க எத்தனை வழிகள் இருந்தாலும் அனைத்தையும் பயன்படுத்தி பிரச்சாரம் செய்து வருகிறது இந்த ஜமாத். இதுபோன்ற இஸ்லாமிய பிரச்சாரங்களால் கவரப்பட்டவர்கள் கண்டுகொள்ளாமல் விடப்பட்டுவிடக் கூடாது என்பதை கருத்தில் கொண்டு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்பதிலும் பின்பற்றுவதிலும் பக்கபலமாய் இருந்து வருகிறது இந்த ஜமாத்.
காலம் காலமாய் ஏற்றிருந்த தங்களது முந்தைய கொள்கை மற்றும் கலாச்சாரங்களை தூக்கி எறிந்துவிட்டு இஸ்லாத்தை மட்டுமே தங்களது வாழ்க்கையாக ஏற்றுக்கொண்ட இந்த லட்சியவாதிகளுக்காக அல்ஹிதாயா அழைப்பு மையத்தை இந்த ஜமாத் பல்லாண்டு காலமாக நடத்தி வருகிறது.
ஷஹாதத் எனும் கலிமாவை எடுத்துச் சொன்னதோடு நின்றுவிடாமல் இவர்களின் கத்னா அபிடவிட் எனும் பெயர் மாற்றத்தையும் கட்டணம் இன்றி செய்து வருகிறது. தங்களின் இஸ்லாம் எனும் வாழ்வியலை வாழ்க்கையின் அனைத்து அம்சங்களிலும் கடைபிடிக்க வேண்டும் என்ற அக்கறையுடன் தங்கி படிக்கும் வசதியுடன் இந்த அல்ஹிதாயா அழைப்பு இல்லத்தை தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் நடத்தி வருகிறது.
மதுரை திருமங்கலத்தில் ஆண்களுக்காக நடைபெற்று வரும் இம்மையம் சொந்த கட்டிடத்தில் காற்றோட்டமான மிக விசாலமான இடத்தில் அனைத்து வசதிகளுடன் செயல்பட்டு வருகிறது.
இவர்களுக்காக உணவு, மருத்துவம், கல்வி, பராமரிப்பு இதுபோன்று பெண்களுக்கென தனியாக மதுரை அவனியாபுரத்தில் சொந்த கட்டடத்தில் அல்ஹிதாயா பெண்கள் அழைப்பு மையம் மிகச் சிறப்பாக நடைபெற்று வருகிறது.
பெண்களின் பாதுகாப்பு அம்சங்களை கவனத்தில் கொண்டு முழு கண்காணிப்புடனும் கவனத்துடனும் அல்ஹிதாயா பெண்கள் அழைப்பு இல்லம் செயல்பட்டு வருகிறது.
இஸ்லாத்தில் கவரப்பட்ட பெண்கள் தங்களது முந்தைய சமூகத்தின் அச்சுறுத்தல்களை எதிர்கொள்ளும் வகையில் ஜமாத் முழு பக்கபலமாக நின்று சட்ட ரீதியாக எதிர்கொள்ள முழுமையாக உதவுகிறது. இந்த வகையில் ஒரு மாணவிக்கு மொத்தம் ரூபாய் 12,750 வரை செலவிடப்படுகிறது. இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஆண்களும் பெண்களும் நம் அழைப்பு மையத்தில் படித்ததோடு தொடர்பு நின்றுவிடாமல் அதன் பிறகும் தங்களது வாழ்க்கையை இஸ்லாமிய பாதையில் அமைத்துக் கொள்ள அனைத்து வழிவகைகளையும் இந்த ஜமாத் செய்து வருகிறது.
தாங்கள் ஏற்றுக்கொண்ட மார்க்கத்தை பிறர்க்கும் இவர்கள் எடுத்துச் சொல்லி இஸ்லாத்தின் பக்கம் அழைக்க இந்த ஜமாத் இவர்களுக்கு பக்கபலமாக துணை நிற்கிறது.
இதற்காக என்னை கவர்ந்த இஸ்லாம் போன்ற சந்திப்பு நிகழ்ச்சிகளை நடத்தி நாங்கள் எதனால் இஸ்லாத்தால் கவரப்பட்டோம் என்ற இஸ்லாத்தின் சிறப்பம்சங்களை பிறருக்கும் எடுத்துச் சொல்லி மக்களை இஸ்லாத்தின் பக்கம் அழைத்து பிறரையும் இஸ்லாத்தின் பக்கம் அழைக்க தூண்டுகின்றனர்.
முன்னாள் பெயர் ஜெயபால், என்னுடைய இப்போ பெயர் வந்து ஜமால். இந்து வேதங்களில் வேதம் இருக்குது, கிறிஸ்தவத்தில் பைபிள் இருக்குது, இஸ்லாத்தில் குரான் இருக்குது. இந்த வேதங்கள்லாம் இப்போ எல்லாத்துலையும் வேதங்கள் இருக்க தானே செய்யுது. இதுலேயும் சொர்க்க நரகம் சொல்லப்படுது, பைபிள்லையும் சொர்க்க நரகம் சொல்லப்படுது, இந்து வேதங்களையும் சொர்க்க நரகம் சொல்லப்படுது. இப்போ எல்லாத்தையும் சொல்லப்படுது. என்ன நல்ல அனைவரும் சொர்க்கம் போவாங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ எப்படி நம்ம குரான் மட்டும் நம்ம எப்படி நம்புறது அப்படிங்கிற சிந்தனை எனக்கு வந்து தச்சுக்கிட்டே இருக்கும். அப்போ அது சம்மந்தப்பட்ட புக்கை நம்ம படிக்கும் போது அந்த எனக்கு குரான் விரும்பி கொடுக்குறாங்க. அப்போ தான் குரானை படிக்கிறேன். அந்த குரானை படிக்க படிக்க அதில் உள்ள விஷயங்கள் அவ்வளவு விஷயங்கள் வந்து நமக்கு வந்து ஆச்சரியத்தை ஏற்படுத்துனுச்சு. எந்த அளவு ஆச்சரியத்தை ஏற்படுத்துன்னு சொன்னால், நிறைய இந்த விஞ்ஞான ரீதியாக, அதாவது நீங்கள் நிறைய சிந்திங்கன்னு சொல்லி அல்லாஹ் சொல்லி காட்டுறான் அந்த திருமறை குரானில். அப்படிப்பட்ட வசனங்கள் ஒவ்வொரு வசனமும் நம்ம பார்க்கும்போது இதில் வந்து அறிவுடைய மக்களுக்கு சான்றுகள் இருக்குன்னு எந்தெந்த வசனம் அல்லாஹ் சொல்லி காட்டுறானோ அந்த விஷயங்கள் உண்மையில சான்றுகள் இருந்தால் நம்ம பார்த்தேன். தௌஹீத் ஜமாத்தினுடைய அந்த மொழிபெயர்ப்பு குரான் இருக்குது, அந்த குரான் நம்ம திருப்பி படிக்கிறேன். அது படிக்கும்போது அதில் உள்ள விளக்கங்கள் நிறைய போட்டிருந்தாங்க. இந்த குரானை பொறுத்த வரைக்கும் இது எப்படிப்பட்டது, இது எப்படி இறக்கப்பட்டது, இந்த குரானை தரம் எப்படி அப்படிங்கிறத படிக்கும்போது எனக்கு உண்மையிலேயே ரொம்ப மெயில் செலுத்தி போயிட்டேன். அப்போ இப்போ இந்த அளவுக்கு ஒரு உயர்ந்த தரத்தில் உள்ள இந்த குரான் வந்து கண்டிப்பாக மனிதனால் ஏற்றிருக்கவே முடியாது அப்படிங்கிற நிலை, அந்த நம்பிக்கை எனக்கு வந்துச்சு. அப்போ உண்மையிலேயே வந்து இது அல்லாஹ்விடமிருந்து வந்த அதாவது ஏக இறைவன்ட்டு வந்த குரான் தான், இதுதான் உண்மையான மார்க்கம். அப்போ அந்த நேரம் சத்தியத்தை ஏற்றுக்கிட்டேன்.
உங்களின் மூலமாக ஒரே ஒரு மனிதருக்கு நேர்வழி கிடைப்பது அரபுலகின் உயரிய செல்வமான சிகப்பு நிற ஒட்டகத்தை விட சிறந்ததாகும் என்ற நபிகளாரின் பொன்மொழிக்கேற்ப இந்த ஜமாத் செய்து வரும் இந்த உன்னதமான அரும்பணியில் உங்களையும் இணைத்துக் கொள்ள அன்புடன் அழைக்கிறோம். ஹிஃப்லு மதரசா. இஸ்லாத்தின் மூல ஆதாரங்கள் திருக்குர்ஆனும் திருநபியின் ஆதாரபூர்வமான பொன்மொழிகளுமே. இதில் முதன்மையான மூல ஆதாரம் திருக்குர்ஆனாகும். இறைவணக்கம் எனும் ஆன்மீகம் மட்டுமின்றி ஒட்டுமொத்த மனித சமுதாயமும் பிறப்பு முதல் இறப்பு வரை தாங்கள் சந்திக்கும் ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் ஒப்பற்ற தீர்வை திருக்குர்ஆன் மூலமே இறைவன் வழங்கியுள்ளான். இஸ்லாமிய வாழ்வியலோடு நிறுத்திக் கொள்ளாமல் இறைவனால் மனிதன் படைக்கப்பட்ட விதம் பற்றியும் வானம், பூமி, சந்திரன் போன்ற படைப்பு பற்றிய பல அறிவியல் உண்மைகளை இத்திருக்குர்ஆன் எடுத்துரைக்கிறது.
இது போன்ற பல அறிவியல் உண்மைகள் மனிதன் சந்திக்கும் பிரச்சனைகளுக்கு அழகிய தீர்வுகளை வழங்குவதன் மூலம் இது இறைவனின் வேதம் என்பதை பறைசாற்றுகிறது.
நபிகளாரின் காலம் தொட்டு இன்று முதல் இது இறைவனின் வேதம்தான் என்றும் இதில் எந்த முரண்பாடும் காண முடியாது என்றும் உலகத்தின் அனைத்து தரப்பு அறிவு ஜீவிகளாலும் அவ்வப்போது உண்மைப்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த உன்னதமான இறைவனின் வேதம் இன்று எழுத்து உள்ளிட்ட பல அம்சங்களில் பாதுகாக்கப்பட்டு வந்தாலும் நபிகளாரின் காலம் முதல் இன்று வரை ஓதுதல் எனும் ஓசை வடிவில்தான் முழுமையாக பாதுகாக்கப்பட்டு வருகிறது.
أعوذ بالله من الشيطان الرجيم. ولا يغوث ويعوق ونسرا وقد أضلوا كثيرا ولا تزد الظالمين إلا ضلالا.
إن أنتم إلا في ضلال كبير. وقالوا لو كنا نسمع أو نعقل ما كنا في أصحاب السعير.
இவ்வுலகத்தின் இறுதி காலம் வரை திருக்குர்ஆனை கொண்டு சேர்க்கும் இந்த அமானித பொறுப்பை நிறைவேற்றும் வகையில் குர்ஆனை மனனம் செய்யும் ஹாஃபில்களை உருவாக்கும் பொருட்டு திருச்சியில் அத்தக்வா ஹிஃப்லு மதரசாவை தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் மிக சிறப்பாக நடத்தி வருகிறது.
திருக்குர்ஆனை கற்று பிறருக்கும் கற்றுக் கொடுப்பவரே உங்களில் சிறந்தவர் என்ற நபிகளாரின் பொன்மொழிக்கேற்ப அக்கறையுடனும் மிக ஆர்வத்தோடும் திருக்குர்ஆனை மனனம் செய்து வரும் மாணவர்களுக்காக உணவு, தங்குமிடம் உள்ளிட்ட அனைத்து வசதிகளையும் பொறுப்புணர்வுடன் மிகச் சிறப்பாக செய்து வருகிறது தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்.
இஸ்லாத்தின் அடிப்படையான இந்த அற்புத திருக்குர்ஆனையும் தங்கள் உள்ளங்களில் பாதுகாக்க தயாராகும் இந்த ஹாஃபில்களுக்காக கரம் கோர்க்க உங்களையும் அன்புடன் அழைக்கிறது தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்.
தமிழ்நாடு முழுவதும் இவங்களுடைய பங்கு அளப்பரியது. இந்த செட்டித்தோட்டம் பகுதியிலையும் அரசு இயந்திரம் நுழையிறதுக்கு முன்னாடி இங்கே நுழைஞ்சிருக்கிறது தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் அமைப்பைச் சேர்ந்த ஒரு 100 தொண்டர்கள் இந்த பகுதியில் மட்டும். ஜிகாத்துங்கிற வார்த்தைக்கு தவறான பொருள் மட்டுமே இன்றைக்கு உலகத்தில் அறியப்படுது. ஆனால் ஜிகாத்துங்கிறது உண்மையில அது அல்ல. ஏழைகளின் பாதையில் எதெல்லாம் அவங்களுக்கு குறுக்கிடுதோ அவங்களுக்கு துன்பம் தரும் இடையூறுகளை அகற்றுவதுதான் ஜிகாத். அதுதான் எங்கள் மதம் எங்களுக்கு போதித்திருக்கிறது. அந்த மதத்தின்படி தான் நாங்கள் இங்கே சுத்தம் செய்கிற பணியை நாங்கள் மேற்கொண்டிருக்கோம்னு இவங்க சொல்றாங்க. ஒரு மதத்தின் பலனை, நல்ல பலனை நாம் கண்குளிர பார்த்து கொண்டிருக்கிறோம். இது ஒரு உதாரணம் தான்.